அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பண்டாரவன்னியன் புத்தகசாலையினுடைய இரண்டாவது நூல் வெளியீட்டு நிகழ்வு. இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்றுக் கொண்டு நிகழ்வினை மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பிக்கின்றோம். முதலில் மங்கள விளக்கேற்றி நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு இன்றைய நிகழ்வின் தலைவர் தமிழ்மணி அகலங்கன் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நூலாசிரியர் குடத்தனை உதயன் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன். அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சேனா சந்திரகுமார் கண்ணன், தலைவர் தமிழ் விருட்சம் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். We Anojan, ஆசிரியர் முல்லைத்தீவு குமுளமுனை மகா வித்தியாலயம் அவர்களை, ஆசிரியர் ரூபசிங்கம் அவர்களை, சிவகௌரி சயந்தன், மேலதிக மாவட்ட பதிவாளர் அவர்களை, நவரத்தினம் கபிலநாத், ஊடகவியலாளர் எழுத்தாளர் அவர்களை தமிழ்தாய் வாழ்த்தினை வழங்கிய அகரனுக்கு நன்றி. இன்றைய நிகழ்வினை தலைமையேற்று நடாத்துகின்ற தமிழ்மணி அகலங்கன் ஐயா அவர்களை முதலில் இந்நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். தொடர்ச்சியாக அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சேனா சந்திரகுமார் கண்ணன், தலைவர் தமிழ் விருட்சம் அவர்களையும், we Anojan, ஆசிரியர் முல்லைத்தீவு குமுளமுனை மகா வித்தியாலயம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். தொடர்ந்து இந்நிகழ்விலே நூல் தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை பகிர வந்திருப்பவர்கள் கிருஷ்ணராஜ் லிஷாந்தினி, நவரத்தினம் கபிலநாத், ஆன் சுவானி கலேந்திரகுமார் மற்றும் இங்கே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்நிகழ்வானது பண்டாரவன்னியன் புத்தகசாலையினுடைய இரண்டாவது நூல் வெளியீட்டு நிகழ்வு. இருளுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வெளிச்சம் என்ற இந்த நாவல் எழுத்தாளர் குடத்தனை உதயன் அவர்களால் எழுதப்பட்டிருக்கின்றது. ராமநாதன் உதயகுமார் என்ற இயற்பெயரை கொண்ட எழுத்தாளர் வடமராட்சி குடத்தனையை பிறப்பிடமாக கொண்டவர். தற்போது 30 வருடங்களுக்கு மேலாக சுவிஸ் நாட்டிலே வசித்து வருகின்றார். 1998ஆம் ஆண்டு இவருடைய முதலாவது நூல் விழியோரத்து கனவுகள் என்ற நாவல் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விடியலை தேடி என்ற ஒரு தொடர்கதை பாரிஸ் ஈழமுரசு பத்திரிகையிலே வெளியாகி இருந்தது. 2016ஆம் ஆண்டு இருளுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வெளிச்சம் என்ற இந்த நாவல் முதல் பதிப்பை பெற்றிருந்த நிலையில் தற்போது இரண்டாவது பதிப்பாக பண்டாரவன்னியன் புத்தகசாலை ஊடாக வெளியீடு செய்யப்படுகின்றது. 2022 அகதியின் நாட்குறிப்பு என்ற நாவலையும் நூலாசிரியர் வெளியீடு செய்திருக்கின்றார். இவர் தொடர்ச்சியாக இலக்கிய துறையிலே செயற்பட்டு வருகின்ற ஒரு எழுத்தாளர். அந்த வகையில் எழுத்தாளர் குடத்தனை உதயன் அவர்களுடைய இருளுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வெளிச்சம் என்ற நாவலினை எமது இரண்டாவது வெளியீடாக வெளியீடு செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ச்சியாக இந்த நிகழ்விற்கான தலைமை உரையினை வழங்கி நிகழ்வை தலைமையேற்று நடாத்துமாறு தமிழ்மணி அகலங்கன் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
நாவல் இலக்கியம் தமிழிலே ஒரு காவிய இலக்கியத்துக்கு உரைநடை வடிவமாக வந்த ஒரு இலக்கியம் என்று சொல்கிறார்கள். சமஸ்கிருத காவியங்களை அடிப்படையாக கொண்டு தமிழிலே காவியங்கள் வெளிவந்தன. தமிழிலே முதல் முதல் வெளிவந்த காவியம் என்று சொன்னால் அது சீவக சிந்தாமணி தான். அதுதான் காப்பிய இலக்கணங்களை நிறைவு செய்யக்கூடிய வகையிலே, காப்பிய இலக்கணங்களை பொருத்தி பார்க்கக்கூடிய வகையிலே, காப்பிய இலக்கணம் தண்டி அலங்காரம் தமிழிலே வந்த பின்பு பாடப்பட்ட முதலாவது காப்பியம் சீவக சிந்தாமணி. அதற்கு பின்பு குண்டலகேசி, வளையாபதி ஆகிய காப்பியங்கள் வந்தன. இந்த மூன்று காவியங்களுக்கு முன்பாக வந்தவைதான் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரம் உண்மையிலே ஒரு காப்பியம் இல்லை, ஒரு நாடக இலக்கியம், அது ஒரு இலக்கியம்தான். நாங்கள் வலிந்து இந்த காப்பிய பண்புகளை சிலப்பதிகாரத்தை பொருத்தி பார்க்கின்றோம். அதேபோல மணிமேகலையும் உண்மையாக ஒரு காப்பியம் இல்லை, ஆனால் வலிந்து நாங்கள் காப்பிய பண்புகளை அங்கே பொருத்தி பார்க்கின்றோம். பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை, ஆனால் தேவை இருந்தது சிலருக்கு. மகாகவி காளிதாசனது சாகுந்தல காவியம், மேகதூதம், ரகுவம்சம் போன்ற அந்த காவியங்களோடு தமிழிலேயும் ஒப்பிடத்தக்க காவியங்கள் வந்திருக்கின்றன என்று சொல்லுவதற்கு எங்களுக்கு காவியங்கள் தேவைப்பட்டன. பின்னாலே வந்த கம்பராமாயணம் போன்றவை, கந்தபுராணம் போன்றவை, பெரிய புராணம் போன்றவை அந்த வரிசையில் சொல்லத்தக்கவை. ஆனால் அவற்றை நாங்கள் காவியங்கள் என்று சொல்வதில்லை. சிலப்பதிகாரத்தை மணிமேகலையையும் சேர்த்து ஒரே காப்பியம், இரட்டை காப்பியம் சொல்லுகின்ற மரபு இருக்கின்றது. அந்த காப்பியம் வந்து அறம்பொருள் இன்பம் வீடு என்ற நான்கையும் கூற வேண்டும். நான்கிலே ஒன்றோ பலதோ குறைபட கூறினால் அது சிறுகாப்பியம் சொல்லுகின்ற மரபு இருந்தது. அப்படி பார்க்கும்போது சிலப்பதிகாரம் சிறுகாப்பியமாக இருக்கும், மணிமேகலையும் சிறுகாப்பியமாக இருக்கும். இரண்டையும் சேர்த்தால் ஓரளவுக்கு ஒரு காப்பியமாக வரும் என்ற வகையிலே தான் இரண்டையும் சேர்த்து காப்பியம் என்று சொன்னார்கள். அந்த காப்பிய காலம் முடிந்து உரைநடை இலக்கியம் வந்த பின்பு ஒரு காப்பியம் எந்த வகையாக இருக்க வேண்டுமோ அந்த வகையாக உரைநடை இலக்கியம் இருக்க வேண்டும் என்று விரும்பித்தான் தமிழிலே இந்த நாவல்கள் வெளிவந்தன. தமிழிலே நாவல்கள் வெளிவதற்கு முன்னோடியாக மேலத்தேசத்திலே நாவல்கள் வெளிவந்து விட்டன. உண்மையிலே ஆச்சரியமான செய்தி, முதன் முதலாக ஒரு நாவலை படைத்தது ஒரு பெண், விதவை பெண், இரண்டு பிள்ளைகளின் தாயாகிய ஜப்பானிய ஒரு விதவை பெண் தான் முதல் முதல் ஒரு நாவலை படைத்தார் என்று நாங்கள் அறிகிறோம். வெள்ளைக்காரருக்கு முதலாக கீழ தேசத்தில் ஜப்பான்ல தான் நாவல் இலக்கியமே தோற்றம் பெற்றது. இந்தியாவிலேயும் பெண் எழுத்தாளர்கள் ஹிந்தியிலே நாவல் எழுதியிருக்கின்றார்கள். தமிழிலே பெண் எழுத்தாளர்கள் எழுதுவதற்கு கொஞ்சம் காலம் எடுத்தது. வைமு கோதநாயகி முதலானவர்கள் தான் அதில் முன்னோடிகளாக விளங்கினார்கள். இலங்கையிலே மங்களநாயகம் தம்பையா முதலானவர்கள் முன்னோடிகளாக விளங்கினார்கள். இந்த வகையிலே ஈழத்து பூதந்தேவனார் இலங்கையின் இலக்கிய வரலாறிலே முதலாவது புலவராகவும் மூத்த புலவராகவும் முதன்மை புலவராகவும் மதிக்கத்தக்கவராக விளங்குகின்றார். அந்த நேரத்தில் இலங்கைக்கு ஈழம் என்ற பெயர் இருந்தது. இன்றைக்கு ஈழம் என்று பெயரை போட்டால் அது பலர் பயமாக இருக்குதுன்னு சொல்லுவார்கள். ஒரு தடவை கலாநிதி கந்தையா ஸ்ரீகணேசன் அவர்கள் தனது கவிதை தொகுப்பிலே ஈழம் என்ற பெயரை பல இடங்களில் பயன்படுத்துகின்றார். நான் அந்த நூலுக்கு அறிஞர் எழுதும் பொழுது சொன்னேன், ஸ்ரீகணேசன் சார் பயப்படாமல் எழுதியிருக்கிறார், இது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இலங்கைக்கு ஈழம் என்ற பெயர் இருந்தது. நாங்கள் தமிழீழம் என்று குறிப்பிடுவதுதான் சிங்களவர்களுக்கு அல்லது அரசுக்கு பேரினவாதத்துக்கு அச்சுறுத்தலான அல்லது பயங்கரமான பெயராக இருக்கிறதே தவிர ஈழம் என்ற பெயர் இலங்கை முழுவதையும் குறித்த பெயராக இருந்திருக்கிறது. பட்டினப்பாலையிலேயே ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும் என்ற சொல்லு வந்துவிட்டது. அதை யாரும் இனி ஒன்றும் செய்ய முடியாது. ஈழத்து பூதந்தேவனார் என்ற பெயரிலேயே பூதந்தேவனார் போற்றப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இப்பொழுது நாங்கள் பாடுகின்ற தேசிய கீதத்திலேயும் ஈழம் என்று சொல்லியிருக்கிறது. நீங்க அதை தவிர்த்து போட்டு இயலாது. அப்ப ஈழ சிரோன்மணி அந்த சொல்ல அங்கே வருகிறது. ஈழம் என்ற சொல்ல அப்படி ஒன்றும் பயங்கரவாதிகளது சொல்லுன்ற மாதிரியாக கருத வேண்டிய தேவையில்லை என்று நினைக்கிறேன். இப்ப ஈழத்து பூதந்தேவன அவர்தான் இலக்கியத்தின் முன்னோடியாக ஈழத்து இலக்கியத்தின் முதல்வராக இருந்தார். ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும் என்ற அந்த சொற்றொடர் பட்டினப்பாலையிலே வருகின்றது. ஈழத்து பூதந்தேவனாரின் 7 பாடல்கள் கிடைத்திருக்கின்றன. அப்ப அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை ஆகிய நூல்களிலே அகநானூறிலே 68ஆம் பாடல், 131ஆம் பாடல், 307ஆம் பாடல் ஆகிய 3 பாடல்கள், குறுந்தொகையிலே 34ஆம் பாடல், 189ஆம் பாடல், 360ஆம் பாடல், நற்றிணையிலே 366வது பாடல் ஆகிய 7 பாடல்கள் ஈழத்து பூதந்தேவனாரின் பாடல்களாக எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன. அதற்கு பின்பு இலங்கையில் ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்பட்டது. அது என்ன நடந்தது என்று தெரியாது, எங்களுக்கு அந்த தகவல் கிடைக்கவில்லை. யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த சரஸ்வதி மாலை தான் முதலாவது நூலாக சொல்லப்படுகின்றது. அது தம்பதெனியாவை ஆண்ட மன்னன் மூன்றாம் பராக்கிரமபாகுவின் காலத்திலே வெளிவந்ததாகவும் கிறிஸ்துக்கு பின் 1310ஆம் ஆண்டும் சொல்கிறார்கள். இந்த சங்க காலத்துக்கு பின்பு கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு பின்பு, 1300 ஆண்டுகளுக்கு பின்பு தான் இலங்கையில அடுத்த நூலை நாங்கள் காணுகிறோம். இந்த இடைக்காலத்தில் என்ன நடந்தது என்று தெரியாது. சரஸ்வதி மாலை இலக்கிய நூலில் சோதர நூல். அது பாடியவர் போசராச பண்டிதர் என்று சொல்லப்படுகிறார். அந்த நூல் இப்பொழுது முழுமையாக கிடைத்தது, சின்ன நூல் தான். பத்திரிகைகள் இப்படி செய்தி வந்திருக்கின்றன. அதற்கு பின்பு மங்களநாயகம் தம்பையா எழுதிய நொறுங்குண்ட இருதயம் என்ற நூல் நாவல் 1914 வெளிவந்தது. சீவை சின்னப்பா பிள்ளை அவர்கள் 1916 எழுதிய யாழ்ப்பாணத்து வீரசிங்கன் என்ற நாவல் வெளிவந்திருக்கின்றது. அதற்கு பின்பு ஏராளமான நாவல் ஆசிரியர்கள் எழுதியிருக்கின்றார்கள். கிபி 17க்கு பின் செகராச சேகரம் என்ற நூல் வந்தது. சோம சன்மா என்பதால் எழுதப்பட்ட நூல். பரராசேகரம் என்பது வைத்திய நூல். தண்டியராசர் எழுதிய தக்கன கைலாச புராணம் கவிதை நூல். சகவியர் எழுதிய கண்ணகி வழக்குரை கவிதையாக வந்தது. ரகுவம்சம் அரசகேசரி எழுதியது. இப்படி 13ஆம் நூற்றாண்டுக்கு பின்பு சில சில நூல்கள் வந்திருக்கின்றன. 17ஆம் நூற்றாண்டு, 16ஆம் நூற்றாண்டு பின்பு 16ஆம் நூற்றாண்டுக்கு பின்புதான் கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு என்று சொல்லலாம் எங்களுக்கு உரைநடை இலக்கியம் ஆறுமுக நாவலரை பெரிதாக வளர்த்தெடுத்தால் அதுக்கு பின்புதான் நூல்கள் வர தொடங்கின.
தம்பி முத்துப்பிள்ளை, வேண்டா கோபால நேசரத்னம், இடைக்காடர். இடைக்காடர் என்பது ஞாபகப்படுத்தவங்களுக்கு மாணிக்க இடைக்காடர், அது கைலாசபதியின் மாமன், வேதாச கைலாசின் மாமன் இந்த இடைக்காடர். அந்த மாணிக்க இடைக்காடர் எழுதியது நீலகண்டன் அல்லது ஒரு சாதி கோயிலாளர் வந்து 1925 நூலை வெளியிட்டிருக்கிறார். இலங்கையில் அதிகமான நாவல்களை வெளியிட்டவர் செம்பியாளியான். அவரோடு சேர்ந்து செம்பியன் செல்வன், சொக்கன் எல்லாம் பரந்தமிழ் இலக்கியத்தை ஆளுமை கொண்டவர். அவரும் நாவல் இலக்கியத்துக்கு வந்தார். KR David, Theniyan, இப்பொழுது அண்மையில் பரிசு பெற்ற சிவ ஆரூரன் மறியல் இருக்கிறார். தட்சாயினி கடந்த ஆண்டு சாகித்யம் உள்ள பரிசு பெற்றவர். தீனா ஞானசேகரன் ஞானம் சஞ்சி நடத்துகின்ற பெரிய எழுத்தாளர். அப்பச்சி மகாலிங்கம் ஒரு ஆசிரியர். ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் லண்டனில் இருக்கிறார். அன்னிலட்சுமி ராஜதுரை இலங்கையில் எழுதி கொண்டிருக்கின்றார். சீனா கணேசலிங்கம், S Ponnuthurai, Daniel, Dominic Jeeva, Thamarai Selvi, CV Velupillai அவர் மலையகத்து எழுத்தாளர். கோவிலம் சுப்பையா தூரத்தை பற்றி எழுதிய மலையகத்து எழுத்தாளர். தெளிவத்தை யோசப், மூனா சிவலிங்கம், மாத்தரை சோமு, சுவிஸில் இருந்து கொண்டு கல்லாறு சதீஷ் எழுதுகிறார். வசுந்தரா சசி எழுதுகிறார். குடத்தனை உதயன் எழுதுகிறார். இலங்கையிலே நாவல் இலக்கியத்திலே தோற்றத்தை சொல்வார்கள். காவலப்பன் கதை என்பதுதான் முதலாவது நாவல் என்று சொல்லி, அதுவும் ஊசோன் பாலந்தை கதை, அசன்பேயின் கதை, இதெல்லாம் 1885 சித்திரப்ப எழுதிய அசன்பேயின் கதை. இவர்களுக்கு முன்பாக முதல் முதல் சரித்திர நாவல் எழுதியவர் திருவண்ணாமலையை சார்ந்த தீனாத்தான சரவணத்து பிள்ளை. அவரால் முதல் முதல் சரித்திர நாவல் எழுதுகிறார். 1795 வெளிவந்தது. அதுக்கு பேர் மோகனாங்கி. நாங்கள் கல்வி சாண்டியில் எல்லோருக்கும் முன்னோடியாக கருதத்தக்கவர் திருவண்ணாமலையை சார்ந்த தீனாத்தான சரவணத்து பிள்ளை. இங்கே மன்னாரில் எஸ்.ஏ. உதயன் பிரபலமான எழுத்தாளராக விளங்குகிறார். வெற்றி செல்வி அவர் எழுதி கொண்டு வருகிறார். முல்லைத்தீவிலே முல்லைமணி, ஆனா பாலமனோகரன் ஆகியவர்கள் சிறந்த நாவலாசிரியர்களாக விளங்கினார்கள், விளங்குகிறார்கள் என பாலமனோகரன் இப்பொழுது உயிரோடு இருக்கிறார். திருவண்ணாமலையிலிருந்து வானாரா ராசரத்னம், பாலஸ்ரீ நல்ல ரத்னசிங்கம், அருள் சுப்பிரமணியம், சானா அருளானந்தம், கேணிப்பித்தன் முதலானவர்கள் நாவல் இலக்கியத்திலே சாதனை படைத்து வருகிறார்கள். மட்டக்களப்பிலே ஸ்ரீ ஜோன்ராஜ், வினோதா சரீப், பின்னா சரிபதி, நோக்கிய குணநாதன், ஆமோசி வேலழகன், மண்டூர் அசோகா முதலான பல எழுத்தாளர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். வவுனியாவிலே யாமினி சிவராமலிங்கத்தின் நாவல் தான் வவுனியாவில் முதல் முதல் வெளிவந்த நாவல். அது எழுதப்பட்ட நாவல் என்னுடைய அலைக்கும் நாவல், ஆனால் வெளிவந்தது பின்னாலே. வவுனியில் இராவுதயன் பல நாவல்கள் எழுதியிருக்கிறார். அவர் லண்டனில் இருக்கிறார். அவரது நாவல்கள் ஹிந்தியிலேயும் மலையாளத்திலேயும் சிங்களத்திலேயும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன, ஆங்கிலத்திலேயும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் 5 மொழிகள் எழுதுகிற எழுத்தாளராக அவர் இருக்கிறார். சோனா ஜெயச்சந்திரா இசையமைப்பாளர், அவரும் நாவல் எழுதியிருக்கின்றார். வசுந்தரா சசி செட்டிக்குளம் என்று குறிப்பிட்ட மயூரி தயாபரன் போன்றவர்கள் இந்த வகையிலே நாவல் இலக்கியத்துக்குள்ளே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஈடுபட்டிருக்கின்றார்கள். தமிழிலே முதல் முதல் நாவல் இலக்கியத்தை எழுதியவர் மாயூரம் முன்சி வேதநாயகம் பிள்ளை என்று சொல்கிறார்கள். அவர் பிரதாப முதலியார் சரித்திரம் தான் தமிழ் வந்த முதல் நாவல் என்று சொல்லி நாங்கள் பட்டப்படிப்பு படிப்பவர்களுக்கு பாடம் எடுத்திருக்கின்றோம். அது ஒரு நகைச்சுவை இருக்கிறது. அந்த கிராம சேவை அதிகாரி மாதிரி முன்சீப் என்பது ஒரு பதவி. அந்த ஊர்ல ஒரு பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் தான் அதுக்குரிய பதவிக்குரிய அதிகாரம் உள்ள பதவி முன்சீப். என்.எஸ். கிருஷ்ணனது படத்தில் ஒரு காட்சி ஒன்று வரும். ஐயா முன்சீப்பை வெட்டி போட்டாங்க, முன்சீப்பை வெட்டி போட்டாங்க, ஒருவன் ஓடி வருவான். என்னடாப்பா முன்சீப்பையா வெட்டி போட்டாங்களா அப்படின்னு யாரை விட்டு வைக்க போறாங்க சொல்லி, இல்லையா குலை போட்ட வாழை முன்சீப்பை வெட்டி போட்டாங்க, குலை போட்ட வாழை முன்சீப்பை வெட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை முன்சி வேதநாயகம் பிள்ளை ஞாபகம் வைக்கிறது இந்த நகைச்சுவையினூடாகத்தான். ராஜம் ஐயருடைய கமலாம்பா சரித்திரம், ஆனா மாதவையாவின் பத்மா சரித்திரம் முதலான நாவல்கள் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருந்தன. பத்மாவதி சரித்திரம் இலங்கையிலே பாடத்திட்டத்திலே பல்கலைக்கழக மாணவர்களுக்கு, தமிழ் படிக்கின்ற மாணவர்களுக்கு சிலபஸில் இருந்தது, பாடத்தில் இருந்தது. கல்கி எழுதிய சமூக நாவல்கள் கள்வனின் காதலி, தியாகபூமி, மகுடபதி, அலையோசை முதலான நாவல்கள் நாங்கள் வாசித்திருக்கிறோம். அவர் சரித்திர நாவல்கள் பார்த்திபன் கனவு, சிவகாமி சபதம், பொன்னியின் செல்வன் மிக அற்புதமான நாவல்கள். பொன்னியின் செல்வன் திரைப்படமாக வந்தது, பார்த்திபன் கனவு திரைப்படமாக வந்தது, கள்வனின் காதலி திரைப்படமாக வந்தது, தியாகபூமி திரைப்படமாக வந்தது. அவரது அமரதாரா அவரது நாவல் எழுதிய குறையிலே அவர் காலமாகிய காரணத்தால் அவரது மகள் அதை நிறைவு செய்தார். அவர் மகன் கி. ராஜேந்திரன் பிற்காலத்தை நாவலாசிரியராக விளங்கினார். சாண்டில்யனது நாவல், பல நாவல்கள், சரித்திர நாவல்கள் மிக புகழ்பெற்ற நாவல்களாக விளங்கின. குறிப்பாக கடல்புறா, ஜலதீபம், ஜீவபூமி முதலானவை. அகிலன் சமூக நாவல்களையும் எழுதியிருக்கின்றார், சரித்திர நாவல்களையும் எழுதியிருக்கின்றார். அகிலன் சமூக நாவல்களிலே பெண் புதுவெள்ளம் திரைப்படமாக வந்தது குலமகள் ராதை என்ற பெயரிலே. பாவை விளக்கு திரைப்படமாக வந்தது. சித்திரப்பாவைக்கு அவருக்கு சாகித்யம் என்ற விருது கிடைத்தது. சரித்திர நாவல்களாக வேங்கையின் மைந்தன், வெற்றி கயல்விழி, வெற்றி திருநகர் என்ற 3 நாவல்கள் எழுதினார். இது அப்படியே கல்கினது பார்த்திபன் கனவு, சிவகாமி சபதம், பொன்னியின் செல்வன் என்ற 3 நாவல்களின் தொடர்ச்சியாக பல்லவர் காலத்திலே இருந்து தொடங்கி சோழர் கால இறுதி வரையிலே அந்த பார்த்திபன் கனவு, சிவகாமி சபதம், பொன்னியின் செல்வன் நாவல்கள் செல்லுகின்றன. அதனைத் தொடர்ந்து வெற்றி திருநகர் என்ற நாவலை எழுதுகின்ற வேங்கை மைந்தன் என்ற நாவல் எழுதுகிறார். அது ராஜேந்திர சோழனது காலத்தை பற்றி. அடுத்து பின்பு வெற்றி திருநகர் என்ற நாவல் எழுதுகிறார், அது விஜயநகர சாம்ராஜ்யத்தை பற்றி. அடுத்தது கயல்விழி என்ற நாவல் எழுதுகிறார், பாண்டியர்கள் எழுச்சியை பற்றி. அதுக்கு பின்பு வெற்றி திருநகர் எழுதுகிறார், விஜயநகர சாம்ராஜ்யத்தை பற்றி. நாங்கள் சரித்திரம் படிக்காதவர்கள், இலக்கியத்தை கூட பள்ளிக்கூடத்திலே பாடத்திலே படிக்காதவர்கள், இவர்களது நாவல்களின் மூலமாகத்தான் இலக்கிய வரலாற்றையும் இலக்கியத்தை நாங்கள் புரிந்து கொண்டோம், விளங்கிக் கொண்டோம், உணர்ந்து கொண்டோம். அந்த வகையிலே ஏராளமான நாவலாசிரியர்கள் இருந்திருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே. குறிப்பாக நான் பார்த்தசாரதி, கௌசிகன், வைமு கோதநாயகி, இதுதான் முதல் பெண் நாவலாசிரியர் சொன்னேன். லட்சுமியின் நாவல் இருவருள்ளம் படமாக வந்தது, பார்த்திருப்பீர்கள், அருமையான படம் உண்டு. ராஜம் கிருஷ்ணன் இங்கே வந்து போனவர் இலங்கைக்கு. ரமணிச்சந்திரன் இப்ப பிரபலமான எழுத்தாளர். கவிஞர் கண்ணதாசன் சேரமான் காதலி நீங்க வாசிக்க வேண்டிய அற்புதமான நாவல். வைரமுத்துவின் நாவல் வந்திருக்கின்றன, கருவாச்சி காவியம் முதலாக. டாக்டர் மூனா வரதராயன் இவர்தான் முதல் முதல் ஒரு பல்கலைக்கழக பேராசிரியராக இருந்து கொண்டு ஒரு கலாநிதி பட்டம் பெற்றவராக இருந்து கொண்டு புனைகதை இலக்கியம் படைத்தவர் மூனா வரதராயன். அதே நேரம் மூனா வரதராயனை பல்கலைக்கழக சமூகம் வெறுத்தது. இது நாவல் எழுதுபவர்கள், சிறுகதை எழுதுபவர்கள் அல்லது புனைகதை எழுதுபவர்கள் எல்லோரும் சாதாரணமானவர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், பாமரர்கள். அவர்கள் தங்கள் உள்ளத்து எழுச்சிகளை, கிளர்ச்சிகளை தங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் எழுதுகிறார்கள். இது பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்படாதது. பல்கலைக்கழக பேராசிரியர்களே இந்த துறையில் ஈடுபடக்கூடாது என்ற மாதிரியும், அப்படி ஈடுபடுபவர்கள் தரக்குறைவானவர்கள் என்று சொல்லியும் வரதராயன் போன்றவர்களை கேவலமாக பேசினார்கள். ஆனால் வரதராயன் கரித்துண்டு, அகல் விளக்கு போன்ற நாவல்களை எழுதினார். அதே வரையில வேறு வளர்ந்தமிழ் இலக்கியம் சார்ந்தும் பல்வேறு வகையான கட்டுரை எழுதினார். கிட்டத்தட்ட 85 நூல்களை டாக்டர் முனா வரதராயன் எழுதியிருக்கிறார். வரதராயனது இலக்கிய வரலாறு தான் இந்தியாவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இலக்கிய வரலாறாக, தமிழ் இலக்கிய வரலாறாக இருக்கிறது. அவர்தான் முதல் முதல் சங்க காலம் என்பது கிறிஸ்துக்கு முன் 2ஆம் நூற்றாண்டிலிருந்து கிறிஸ்துக்கு பின் 2ஆம் நூற்றாண்டு வந்து 400 ஆண்டு காலத்தை போட்டவர் அவர்தான். இப்பொழுது அது கீழடி ஆய்வுக்கு பின்பு இன்னும் முன்னுக்கு போய்விட்டது. எங்களது பேராசிரியர் செல்வநாயகம் அவர்கள் கிறிஸ்துக்கு பின் என்றுதான் ஆரம்பிக்கின்றார். அப்படி பார்க்கும்பொழுது 200 ஆண்டுகளை எங்களுக்கு முன்னோக்கி தந்த சில வரதராயன் அவர்கள் போற்றி கணிக்கப்படுகின்றார். கே அப்பாஸ் கௌசிகன் பார்த்தசாரதி, நா பார்த்தசாரதி மணிவண்ணன் என்ற பெயரில் எழுதியிருக்கின்றார். ஒரு புதுக்கவிதையாளர் திரைப்பட பாடலாசிரியர் மூனா மேத்தா நாவல் எழுதியிருக்கின்றார். சோழன் என்ற அவரது நாவல் ஆனந்தவிகடன் நடத்திய நாவல் போட்டியில் பரிசு பெற்றது. கவிஞர் மூனா கருணாநிதி பல நாவல்கள் எழுதியிருக்கின்றார். அறிஞர் அண்ணா எழுதியிருக்கிறார் நாவல்கள். ஆசை தம்பி நாவல் எழுதியிருக்கின்றார். கொத்தமங்கலம் சுப்புவின் தில்லானா மோகனாம்பாள் புகழ்பெற்ற நாவலாக இருந்தது, திரைப்படமாக வந்தது. சுனா வெங்கடேசன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சுனா வெங்கடேசன் இப்பொழுது மீண்டும் வெற்றி அடைந்து பார்லிமெண்ட்டுக்கு சென்றிருக்கிறார். அவரது வேள்பாரி என்ற நாவல் இரண்டு பாகமாக வந்தது, பெரிய புத்தகம். சிவசங்கரி இங்கு வந்திருக்கிற இளைஞர் சந்திச்சிருக்கிறோம். ரமணிச்சந்திரன் மிக பிரபலமாக எழுதிக் கொண்டிருக்கிறார். ஜானகிராமன், ஜெயகாந்தன், ஜெயமோகன், கோவி மனுசேகரன் என்பவராக இப்படி ஒரு பெரிய பட்டியலே தரலாம். ஏராளமான எழுத்தாளர்கள் இந்த துறையிலே துறையை வளர்ச்சி பெற செய்திருக்கிறார், வளர்த்திருக்கிறார்கள். எழுத்தாளன் ஒரு நாவல் எழுதும் பொழுது ஒரு எழுத்து நடையை கையாள வேண்டும், பத்திரிகை எழுதும் பொழுது ஒரு எழுத்து நடையை கையாள வேண்டும், அதே வேளையில் கட்டுரை எழுதும் பொழுது இன்னொரு வகையான எழுத்து நடையை கையாள வேண்டும். அது மட்டுமல்ல, அவரது எழுத்து நடை காலம் கடந்து நிலைக்க வேண்டும். ஆக குறைந்தது 10 வருஷத்துக்காக அந்த எழுத்து நடை நிலைத்திருக்க வேண்டும். இந்த எழுத்து நடை 10 வருஷத்துக்காக மாறிக்கொண்டு தான் போகும். குறைஞ்சது 10 வருஷமாவது அந்த எழுத்து நடை எல்லோராலும் விரும்பி வாசிக்கப்படத்தக்க வகையிலேயும் விளங்கிக் கொள்ளத்தக்க வகையிலேயும் அமைய வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். இது நாவல் இலக்கியம் என்று வந்தால் நாவல் இலக்கியம் தோன்றிய வரலாறு ஒரு சுவாரஸ்யமான விஷயம். படித்த பணக்கார சமூகத்திலே படித்த பெண்களை வேலைக்கு விடவில்லை. அந்த காலத்துல வீட்டுக்கு வேலைக்கு பொம்பளைகள் இருக்கும் வேலை செய்வதற்கு, அந்த வீட்டில் உள்ள பொம்பளைகளுக்கு பொழுதுபோக வேணும். அவர்களுக்கு பொழுதுபோக்குக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்துதான் நாவல் இலக்கியம் பிரித்தானியாவிலே தோன்றியது என்று சொல்லுகிறார்கள். எங்கள் நாட்டை இப்போ டிவி பார்க்கறது போல வீட்டில் பணக்கார பொம்பளைகள் வீட்டை வேலைக்கு பொம்பளை வச்சு போட்டு வீட்டை இருந்து டிவி பார்த்து பார்த்து அந்த டிவியில என்னென்ன நடக்குதோ அத்தனையும் தாங்களும் செய்ய வந்து நெச்சு கட்டழிஞ்சு சீரழிஞ்சு போறது போல நாவல் இலக்கியம் அப்படி சீரழிக்கவில்லை. ஆனால் தொலைக்காட்சிகள் அளிக்கிறது. இன்றைக்கு தொலைக்காட்சிகள் இருந்த தொடர் நாடகங்களையும் இந்த நாவலையும் ஒரு வகையாக ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்படிதான் நாவல் இலக்கியம் வந்தது. தமிழ் நாவல் இலக்கியம் வரும்பொழுது சரித்திர நாவல்களாக மிகச் சிறப்பான நாவலாக வந்தது. முதல் சமூக நாவல் தான் வந்தது, அது பின்தான் சரித்திர நாவல் வந்தது. சரித்திர நாவல்கள் மிகவும் சிறப்பான நாவல்களாக அமைந்தன. ஒரு தடவை தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒரு பேராசிரியர், நான் அப்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே மாணவனாக இருந்தேன், தமிழ் மன்றத்துக்கு தலைவராக இருந்தேன். அப்பொழுது எனது தலைமையிலே அந்த கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒரு பேராசிரியர் கொஞ்சம் கேவலமாக பேசினார் சரித்திர ஆசிரியர்களை பற்றி. அவர் என்ன சொன்னார் என்றால், சரித்திரம் தெரியாத ஆசிரியர்கள் எல்லோரும் சரித்திர நாவல்களை படைக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு குதிரையும் ஒரு வாளும் கிடைச்சா போதும், தன்னுடைய எண்ணத்துக்கு கதையை சொல்லிக் கொண்டு போயிடுவார்கள். காலத்தை பற்றி சிந்திக்க மாட்டார்கள், சமகால கதாபாத்திரங்களை பற்றி சிந்திக்க மாட்டார்கள், முழுக்க முழுக்க கற்பனையாக எழுதுகிறார்கள் என்று சொல்லி கொஞ்சம் கேவலமாகத்தான் சொன்னார். கல்கியை பற்றி பெருசாக குறை சொல்லவில்லை, மற்ற எல்லா எழுத்தாளர்களை பற்றியும் மிக கேவலமாகத்தான் சொன்னார். நான் அவருக்கு ஒரு பதில் சொன்னேன். நான் தலைமை தாங்கிய காரணத்தால் அவருக்கு பதில் சொல்லக்கூடியதா இருந்தது. பதில் சொன்னேன் அப்படி என்றால், வேங்கை மைந்தன் என்ற நாவலை எழுதியவர் அகிலன். அந்த நாவல் ராஜேந்திர சோழனது காலத்து நாவல். மும்முடி சோழனிலிருந்து ராஜராஜ சோழனுக்கு பட்டம் கிடைத்தது, பேர் கிடைத்தது. சேர சோழ பாண்டிய நாடு மூன்று நாட்டையும் அவன் ஒரு குடைக்குள் கொண்டு வந்து விட்டான். ஆனால் பாண்டிய நாட்டு முடி அவனுக்கு கிடைக்கவில்லை. பாண்டிய நாட்டு முடியை இலங்கையிலே கொண்டு வந்து ஒளித்து வைத்து விட்டார்கள். போல் சிங்கள ராஜ்யம் பாண்டிய நாட்டு ராஜ்யத்தோடு எப்பொழுதும் ஒற்றுமையாக இருந்தது. பெண் கொடுத்து வாங்குகிற, குறிப்பாக சிங்கள அரசர்கள் திருமணம் செய்வது பாண்டிய நாட்டில் போய் தமிழ் பொம்பளையில தான். அதை ஆட்சி செய்வதற்கு சத்திரியர் இல்லாத போனால் தமிழ்நாட்டில் போயிட்டு விக்ரமாசிங்கன் போல சத்திரிய வம்சத்துக்காரர் தான் கொண்டு வந்து ஆட்சியை வைக்கணும்.
என்ன ஆட்சி செய்யறதுக்கு ஒரு தமிழன் போகணும், சத்திரியன் போகணும். இன்றைக்கு ஆட்சி செய்யறதுக்கு தமிழனே வேண்டாம். அந்த காலத்துல கண்டி ராஜ்யம் சிங்களவர்கள் தான் பெரும்பான்மையாக வாழ்ந்த ராஜ்யம். ஆனால் ஆட்சி செய்யறதுக்கு தகுதியானவன் தமிழன் தான் சொல்லி தமிழ்நாட்டுக்கு போய் விஜயராசிங்கரை கொண்டு வந்து ஆட்சி செய்தாங்க. விஜயனை பற்றி மகாவம்சம் சொல்லுது, அது எவ்வளவு உண்மையை தெரியாது, எங்களுக்கு நம்பிக்கையில விஜயன் கதையில. இருந்தாலும் கூட மகாவம்சம் சொல்லுது விஜயனோட வந்த 600 பேருக்கும் விஜயனுக்கும் பொம்பளை எடுத்தது பாண்டிய நாட்டிலிருந்து. அந்த கள்ளங்காவாரியா தாய்தப்பனால அரசால விரட்டி அடிக்கப்பட்ட விஜயனுக்கு தமிழ்நாட்டுல பொம்பளை கொடுத்தாங்க, அரச வம்சத்துல பொம்பளை கொடுத்தாங்கன்னா நம்ப தகுந்த கதையாக இல்லை. இருந்தாலும் 600 பொம்பளைகளுக்கும் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவன் சொல்லுவாரு. அந்த பரம்பரை தான் இங்கே வந்தவன் சொல்லுவாரு. அப்படி எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டுல போய் தான் பொம்பளை எடுக்கணும். பாண்டிய நாடும் இலங்கை அரசும் கொண்டு கொண்டு பாதுகாப்பாக இருந்திருக்கின்றன. சோழர்கள் பாண்டியர்களோடு போர் செய்யும் பொழுது இலங்கையிலிருந்து பாண்டியர்களுக்கு துணையாக சேனை அனுப்பப்படும். பாண்டியர்களை சோழர்கள் வெற்றி கொண்ட பின்பு இந்த இலங்கையில் இருக்கிற சிங்களவர்களை அடக்குவதற்காக அவர்கள் சேனை இங்கே அனுப்புவார்கள். அப்படி வந்தால் புலனறுவை ராஜ்யம் வந்தது. எல்லாரும் ராஜ்யமும் அப்படிதான் வந்திருக்கும். அல்லாத ராஜ்யம் புலனறுவை ராஜ்யம். அந்த புலனறுவை ராஜ்யத்துல ராஜேந்திர சோழன் ராஜ பிரதிநிதியா இருக்கிறான், ராஜராஜ சோழனுக்கு பிரதிநிதியாக இருக்கிறான். ராஜராஜ சோழனுக்கு ஆட்சி கிடைத்ததே அவனுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கை கிடைக்காமல் இளமையில கிடைக்காமல் பின்னிருந்தாங்க. நீங்க படம் பார்த்தா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் பல நாடுகளை வெற்றி கொண்டு அதுக்கு பிறகு அவனுக்கு அவனது சிறிய தந்தை முறையானவன் பிள்ளை இல்லாமல் இறந்து போன பின்பு அந்த ராஜ்யம் ராஜா சோழனுக்கு கிடைக்குது. ராஜா சோழனுக்கு ராஜ்யம் கிடைக்கும் பொழுது ராஜேந்திர சோழன் வளர்ந்து விட்டான். அப்ப ராஜேந்திர சோழன் ஒரு தளபதி போல இலங்கையில வந்து புலனறுவை ராஜ்யத்துக்கு பாதுகாவலாக இருந்தவன். தாயின் பேரிலே வானவன் மாதேவி கோவில் வந்து பெரிய கோவிலை கட்டியவன். அந்த கோவில் சிலைப்பாடுகளை நீங்க காணலாம், ஆயிரங்கால் மண்டபத்தை காணலாம். அங்க ஒரு நூதன சாலை ஒன்று இருக்கிறது, அதுவும் ராஜராஜ சோழன் காலத்து நூதன சாலைகள், மியூசியம். அங்க இருக்கும் பொழுது இந்த அகிலன் எழுதுகிற அந்த ராஜேந்திர சோழனது தளபதியாக இருந்த ஒருவன், அதை கற்பனை பாத்திரமாக தான் போடுற, அவன்தான் அந்த முடியை அங்க உள்ள மலை குகைகளுக்குள்ளே தேடி எடுத்தான் என்று கற்பனையாக எழுதுகிறார். அவர் கற்பனையாக எழுதிய விஷயத்தை வச்சுக்கொண்டுதான் வரலாற்று ஆய்வாளர்களும் உதவி ஆராய்ச்சியாளர்களும் ஆய்வு செய்து கடைசியாக சொல்கிறார்கள், அகிலன் எழுதியது உண்மை. உண்மையில அந்த ராஜேந்திர சோழனது தளபதி தான் புலனறுவையில் இருக்கிற ஒரு குகைக்குள்ளே அந்த மறுமொழியை எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தான் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அப்ப நான் அவர்கள் பேசும்போது சொன்னேன், ஒரு நல்ல கற்பனையாளனது, நல்ல ஒரு நாவலாசிரியனது, நல்ல ஒரு சிந்தனையாளனது இந்த கற்பனை வந்து உண்மையாக இருக்கும் அல்லது உண்மையை கண்டறிவதற்கு உதவியாக இருக்கும். அதான் முக்கியமானது. இப்ப நாவலாசிரியத்தை நாங்கள் விஷயத்தை கற்பனையாக எழுதியக்குள்ள வெறும் கற்பனையா இருக்க முடியாது, ஏதோ உள்ளுணர்வு இருக்கும். அதன் மூலமாகத்தான் நான் அதை கண்டுபிடிப்போம். அந்த வகையில தான் நாவலாசிரியர்கள் உண்மையை கண்டுபிடிக்கக்கூடிய வகையில கற்பனா சக்தி மிக்கவர்களாக விளங்கி இருக்கிறார்கள். அப்ப வெறும் கற்பனை வந்து இதையும் ஒதுக்கி தள்ளிவிட முடியாது என்று நான் அவருக்கு பதில் சொன்னேன். அவருக்கு ஒரு பதிலும் சொன்னேன். அப்படி நாவல் இலக்கியம் மிகவும் சிறப்பான வளர்ச்சி பெற்ற இலக்கியம். உரைநடையில மிக முக்கியமாக அமைந்த இலக்கியம் நாவல் இலக்கியம். இப்படி எல்லாம் குறுநாவல் வந்து விட்டது. அதுக்கு பிறகு சின்ன சின்ன குட்டி கதைகள், சிறுகதை, குட்டி கதை, மாத்திரை கதை எல்லாம் வந்து விட்டது. ஆனால் நாவல் என்பது ஒரு பரந்த விரிந்த வெளி போன்றது. இப்போ காவிய இலக்கியம் சொல்றது போல பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் சென்றப்படுகின்ற ஒன்றாகத்தான் நாவல் இலக்கியம் பெறும். இப்போ செங்காரியார் தடவை பேசும்போது சொன்னார், ஒரு சிறுகதை என்பது வீட்டுக்குள்ளே இருந்து ஜன்னலை திறந்து போட்டு பார்க்கறது போல. ஜன்னலை திறந்து போட்டு பார்த்தா கொஞ்சம் காட்சி தெரியும், அவ்வளவுதான் சிறுகதை என்பது. நாவல் என்பது கதவை திறந்து வெளியிலே வந்து பார்ப்பது போலன்னு சொன்னேன்.
இப்ப நாவலுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நிறைய நிறைய பாத்திரங்களை கொண்டு வரலாம். அந்த பாத்திரங்களை நன்றாக உலாவ விடலாம். தனது கற்பனைகளையும் கூறலாம், உண்மையையும் கூறலாம். உண்மைக்கு புறம்பான கற்பனையை கூறினா வாசகம் கண்டுபிடிச்சிருவாங்க டைம் இதெல்லாம் சாத்தியம் எழுதி போடுவாங்க. இப்ப வாசகர்களை கவரக்கூடிய வகையிலும் இருக்க வேண்டும், தனது கருத்துக்களை சொல்லக்கூடிய வகையிலும் இருக்க வேண்டும், அதற்குரிய எழுத்து நடை இருக்க வேண்டும் கட்டாயமாக. அதற்காக அமைப்பு அது சரியா இருக்க வேணும். ஒரு திரைப்படம் எடுக்கிறதா இருந்தா அந்த திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு அது உரிய மாதிரி கதை அமைக்க வேணும். அந்த கதை எங்க எங்கெல்லாம் முன்னுக்கு பின்னுக்கு மாற்றி மாற்றி எடுக்கணும், அப்படி எடுக்க வேணும். இப்ப காதல் கோட்டை திரைப்படம் வந்த நேரத்தில் இந்தியாவில் அதுக்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. ஒரு ஒரு சிக்கல் இல்லாமல் ஒரு நேர்கோட்டில் செல்லுகிற கதை. அது படம் பார்க்கறது அப்படியே ஓட்டோமேட்டிக்காக விளங்கிட்டே போகும். பிளாஷ்பேக் ஒன்றுமே இல்லை, அப்படியே நேரடியாக போய்கொண்டே இருக்கும். அப்ப இலகுவாக விளங்கக்கூடிய வகையில போகும். ஆனா நாவல் இலக்கியங்கள்ல எங்களுக்கு பிளாஷ்பேக் பழச பழச சொல்லி போட்டு அப்புறம் புதுசா சொல்ற வழக்கம் இருக்குது. இது நாவல்ல மட்டுமில்லை, பெரிய புராணத்திலேயே அதான் வருது, கம்பராமாயணத்திலே அதான் வருது. ராவணனை பற்றி எல்லாம் உத்தரகாண்டத்துல 6ஆம் 7ஆம் காலத்துல தான் வருது. அது கம்பன் பாடாமல் விட்டான். அப்ப பிளாஷ்பேக்ங்கிறது எங்களோட காவியங்களே வந்துட்டுது. பெரிய புராணத்துக்கு முன்னோடியா விளங்கிறது பிளாஷ்பேக் கதை சொல்றேன். அப்ப நாவலையும் பிளாஷ்பேக்ல வரலாம், வரக்கூடாதுன்னு இல்லை. ஆனா கதை வந்து நேரடியாக நீரோட்டம் போல அப்படியே போய்கொண்டு இருந்ததுன்னா வாசகனுக்கு தெளிவாக இருக்கும். இப்ப நாவலை அதிகமாக வாசிப்பவர்கள் வீட்டை பொம்பளைகள் வாசிச்சது நான் சொன்னேன், பணக்கார பொம்பளையோ படிச்ச பொம்பளையோ உத்தியோகத்துக்கு போகிறாது, வீட்டை வேலை இல்லை, இப்ப சும்மா இருக்காடி பொழுதுபோக்கும், பொழுதுபோக்காக நாவல் வாசிச்சோம். இந்த உரைநடை இலக்கியங்கள் எல்லாம் பொழுதுபோக்கு இலக்கியங்கள் தான். சினிமா கூட பொழுதுபோக்கு தான். சினிமாக்குரிய வரிக்கு தமாசா வரி இருந்தால் அந்த வரிக்கு பேர் அவங்க இந்தியாவில் சொல்லுவாங்க, தமாசா இருந்தா பொழுதுபோக்கு வரி. இப்ப அந்த பொழுதுபோக்கு கூடாக எதையாவது சொல்ல முடியும்னா அது கட்டித்தரும். இந்த சினிமா கூடாத ஏதாவது சொல்ல முடியுமானா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் போன்றவர்கள் தங்களோட கம்யூனிஸ்ட் கருத்துக்களை, தங்கள் அற்புதமான பாடல்களை பரப்பி இருக்கிறார்கள். கண்ணதாசன் அந்த தத்துவ கருத்துக்களை எல்லாம் சினிமா பாடல்களாக பூத்தி பரப்பி இருக்கிறார்கள். அதுபோல நாவலாசிரியன் வாசகர்களை தூண்டக்கூடிய வகையில எழுத வேணும் என்பது ஒரு நிர்பந்தமாக இருந்தாலும் கூட அந்த கருத்துக்களை பரப்புறதுக்கு அவன் கட்டாயமாக முயல வேண்டும். அவருடைய பாத்திரங்களை அவன் படைப்பான், அல்லது ஏதோ ஒரு பாத்திரத்தை ஊடாக சொல்லுவான், அல்லது ஒரு பாத்திரத்தை மிகப்படுத்தி கொண்டு போவான். டாக்டர் வரதராஜன் என்ற நாவலில் ஏதோ ஒரு பாத்திரத்தை வச்சிருப்பார். அந்த பாத்திரம் போதுங்க சொல்ற பாத்திரமா தான் இருக்கும். அந்த காலத்துல நாவல்களை வாசிச்சு போட்டு நாவல்களில் வார பேரை தங்களோட பிள்ளைகளுக்கு பேரா வச்ச காலம் இருந்தது. இன்றைக்கு சினிமா நடிகர்கள்ட்ட பேரை வைக்கிறது போல அந்த காலத்துல நாவல்ல வார பாத்திரங்கள பேரை தங்களோட பிள்ளைகளுக்கு வைக்கிற வழக்கமே இருந்தது. அந்த அளவுக்கு நாவல் இலக்கியம் மிகவும் செல்வாக்கு பொருந்திய இலக்கியமாக இருந்தது. நாவல் இலக்கியத்தில் மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக கலைஞர் கருணாநிதியோட பராசக்தி படம் வெளிவந்த பின்பு பராசக்திக்கு பிறகு அந்த தொடர்ச்சியாக கசந்த கரும்பு என்ற ஒரு நாவலை ஆசத்தம்பி எழுதுகிறார். ஏவிபி ஆசத்தம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தார். அவர் ரெண்டு புரட்சியை செய்கிறார். ஒன்று விதவை திருமணத்தை பிடிச்சு கொண்டு போறார். அதை வார கல்யாணி வந்து கணவன் இழந்தவள், அந்த கல்யாணி கல்யாணம் முடிச்சு வச்சு சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அந்த காலத்துல விதவை கல்யாணம் முடிச்சா ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அங்கீகரிக்க செய்து அதை ஒரு புரட்சியாக கொண்டு போறார். மற்றது கடைகளுக்கெல்லாம் இருக்கிற அந்த ஹிந்தியில சமஸ்கிருதத்துல இருக்கிற தெலுங்குல மலையாளத்துல உள்ள பேர்ல தான் அடிக்க வேண்டும், தமிழ்நாட்டு கடைகளுக்கெல்லாம் தமிழ்ல பேர் போட வேண்டும் என்ற ஒரு புரட்சி.
இந்த நாடார் பிள்ளை என்று பேரை எல்லாம் அடிக்க வேணும், கடைகளுக்கு கூட பேரை வேண்டா போடும்போது நாடார் பிள்ளைன்னு சாதி போட வேண்டாம். இன்றைக்கும் தமிழ்நாட்டை போனீங்கன்னா அந்த பேர்களை இப்ப காண்பது மிக மிக அருமை. அவங்க செய்த புரட்சியில அது உண்டு. இலங்கையில அப்படி இல்லை, தமிழ்நாட்டில் அப்படி இருந்தது. அப்ப சாதி பேரை அங்க போறது. ஆனா பிராமணால் ஹோட்டல், மீன்கறி ஹோட்டல் அப்படிதான் இப்ப போடுறாங்க சில ஹோட்டல். மீன்கறி ஹோட்டல்னா மச்ச கடை, பிராமணால் ஹோட்டல்னா சைவ கடை மாதிரி. ஆனால் முந்தி அப்படி இல்லாமல் தங்களை சாதிகள் பேர்ல ஏராளமான கடைகள் வச்சிருந்தார்கள். அது எல்லாத்தையும் தார் பூசி அடிக்கிறது போல ஒரு போராட்டம், அதுக்கு பெயிண்ட் அடிச்சு அடிக்கிறது போல போராட்டம் நடத்துறதாக நாவல்ல வரும். அது பெரிய புரட்சிகரமான நாவலாக இருந்தது. அப்படி பல்வேறு வகையான நாவல்கள் பல்வேறு வகையான கருத்துக்களை மக்கள் மத்தியில பரப்பி இருக்கு. பெண் விடுதலை சம்பந்தமான நாவல்கள், பெண் கல்வி சம்பந்தமான நாவல்கள், பிரதாபதலியா சரித்திரம் எல்லாம் பெண் கல்வி சம்பந்தமாக தான் போய்கொண்டிருக்கு. துப்பறியும் நாவல் நிறைய வந்திருக்கு. வெறும் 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 குப்புசாமி முதலியார் போன்றவர் எழுதிய வெறும் பொழுதுபோக்கு நாவல்கள் அப்படி வந்திருக்கு. அப்படி பல்வேறு வகையான நாவல்கள் வந்த நேரத்துல இலங்கையில வந்த நாவல்கள் காத்திரமான நாவல்கள். இலங்கையில வந்த நாவல்கள், இலங்கையில வந்த இலக்கியம் சிறுகதையா இருந்தாலும் நாவலா இருந்தாலும் கவிதையா இருந்தாலும் நேரடியாக மக்கள் இந்த பிரச்சனையை சொல்லுகின்ற அமைப்பில் இருந்தது. ஒரு காலத்துல இலங்கைக்கு வந்த தமிழக எழுத்தாளர்கள் நீங்கள் இந்தியாவை விட 50 வருஷம் பின்னுக்கு இருக்கிறீர்கள் என்று சொல்லி போட்டு போனவர்கள் இப்ப வந்தவர் சொல்லுவேன் நீங்கள் தமிழ்நாட்டு இலக்கியத்தை விட 10 வருஷம் முன்னுக்கு இருக்கிறீர்கள் சொல்றாங்க. ஏன்னா நாங்கள் எல்லா எல்லா படைப்புகளுக்குள்ளேயும் பிரச்சனை சொல்றோம். அந்த புலவத்தின் பாட்டு பேரும் நாங்கள் ஆடுவதும் பாடுவதும் நாட்டுக்கு சமூகத்துக்கு கருத்தினை சொல்லி சொல்லி ஆகணும். நாங்கள் ஆடுற ஆட்டமும் பாடுகிற பாட்டும் கருத்தினை சொல்ல ஆகணும் சொல்லி நாங்கள் என்ன செய்தாலும் அதில் கருத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற வகையிலே இலங்கை இலக்கியம் இருக்குது. அது சிறுகதையா இருந்தாலும் என்ன, நாவலாக இருந்தாலும் என்ன, கவிதையாக இருந்தாலும் என்ன, எந்த படைப்பாக இருந்தாலும் அதுக்கு ஏதோ ஒரு கருத்து இருக்கும். இலங்கையில மிக மிக பெரிய அளவுக்கு சாதி பிரச்சனை உச்சத்தை இருந்த காலத்துல டேனியல் போன்றவர்கள், டொமினிக் ஜீவா போன்றவர்கள், பல்வேறு வகையான எஸ்போ போன்றவர்கள் சாதிக்கு எதிரான பல்வேறு வகையான நாவல்களை எழுதினார்கள். அதே போல சமூக பிரச்சனைகளுக்கு எதிராக ஏராளமான நாவல்கள் எழுதினார்கள். அதுக்கு பிறகு யதார்த்த நாவல் ஒரு நாவல் வந்து இந்த கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டு பிரதேச மடங்கு இந்த நாவலை 70களில் தோற்றம் பெற்றது. பேராசிரியர் கைலாசம் போன்றவர்கள் அதை ஊக்குவித்தார்கள். இந்தியாவிலிருந்து வருகின்ற நாவல் எல்லாவற்றையும் தடை செய்தார்கள். தடை செய்துவிட்டு இலங்கையில இலக்கியம் வளர வேண்டும் என்று சொல்லி பிரதேச நாவல்கள் என்பதற்கு பெயரிட்டு பிரதேச நாவல்கள் மண் மனம் கமலும் நாவல்கள் என்று சொல்லி அந்த நாவல்கள் எழுத தொடங்கினார்கள். அந்த வகையிலான ஏராளமான எழுத்தாளர்கள் உருவாகினார்கள். 70, 77க்குள்ளான் ஏராளமான நாவலாசிரியர்கள் இலங்கை உருவாகினார்கள். மிகச்சிறந்த நாவல்கள் வெளிவந்தன. அந்த நாவல்களை வீரகேசரி பிரசுரமாகவே வெளியிட்டது. வீரகேசரியால தாக்கு பிடிக்க முடியவில்லை. அந்த பெரிய வீரகேசரி நிறுவனத்துக்கு பெரிய மெஷின், அந்த மெஷின்ல வீரகேசரி மட்டும் அடிச்சா அவருக்கு ஒரு கிலோ வீரகேசரி மட்டும் ஓடுனா மிஷினுக்கு காணாம சொல்லி போட்டு அதை ஃபீட் பண்றதுக்கு இன்னும் அப்புறம் மித்திரன் அடிச்சது, அப்புறம் தந்தி அடிச்சது, அப்படி எல்லாம் அவங்க அடிச்சு கொண்டிருக்கோம். இப்ப அப்புறம் இந்தியாவில இருந்து தினத்தந்தி என்று சேர்த்து அடிச்சு கொண்டிருக்கோம். அந்த மிஷின் பெரிய மிஷினுக்கு தீனி போடுவோம். அப்ப அப்பதான் பார்த்தோம் அப்படியே நிறைய 36 பக்கம் 72 பக்கம் அடிக்கணும். நீங்க பக்கத்துல உங்களை புத்தகத்து பக்கத்துல 72 பக்கத்துல அடிக்கலாம். அப்ப 2 சீட்ல அடிச்சு போட்டு எல்லாம் மடிச்சு விட்டா 146 பக்கம் வந்துடும். அப்படி இந்தியாவில அப்படி ஆழ்ந்து பெருசா தான் அடிக்கணும். அப்படி நாங்கள் மிகவும் லாபகரமாக செய்யலாம்னு சொல்லி சாதாரணமான தின பேப்பர், இந்த பேப்பர் நியூஸ் அந்த பேப்பர்லயே நாவலை அடிச்சு சாதாரணமான மட்டை, அப்ப கலர் பிரிண்ட்ல சாதாரணமான மட்டையை போட்டு அடிச்சு மிகவும் குறைந்த விலையில வித்தினம். அப்படி இருந்தும் கூட அவர்களால் நாவல்களை தொடர்ந்து 7 ஆண்டுகளுக்கு மிஞ்சி எழுத முடியவில்லை. பெரிய நாவல்கள் எழுதுவதே பெரிய சிக்கலான விஷயம். பேராசிரியர் சிவத்தம்பி சொல்லுவார், இலங்கையில நாவலே வரையில, எல்லாம் சும்மா சின்ன சின்ன குறு நாவல் தான், நாவலுக்குரிய பண்போட பெரிய நாவல் வரையில. அவர்கள் இருந்திருந்தா இந்த குடத்தனை உதயன் இந்த புத்தகத்தை பார்த்தார் என்றால், இந்த இருளுக்குள்ளே நம்பிக்கை வெளிச்சம் என்ற அந்த நாவலை வாசிச்சாருன்னா அவர் யோசிப்பார், அது பெரிய நாவல் வருது. உயிர்வாசத்தை பார்த்தா இந்த பெரிய நாவல் வருது. அந்த உயிர்வாசத்தை போல இந்த இருளுக்குள்ளே நம்பிக்கை வெளிச்சம் போல பெரிய நாவல்களை இலங்கையில் நீங்க காண மாட்டீங்க. அப்படி வாரது இல்லை, வெளியிட முடியாது. இந்தியாவில வெளியிடலாம், இந்தியாவில பாகம் பாகமா வெளியிடலாம். ஏன்னா அங்கே நூலகம், அரசாங்கமே புத்தகம் 500 புத்தகம் கொள்வன செய்யும். அரசாங்கம் 500 புத்தகம் கொள்வன செய்யும். 500 புத்தகத்திலேயே 1000 கொப்பி அடிக்கிற காசு வந்துடும். ஒரு பெண்ணில் 1000 தான் அடிப்பாங்க மேக்சிமம் கூட. சாதாரண 500 தான் அடிக்கிறாங்க. அப்ப 500 அடிச்சா அப்படி லைப்ரரி கொடுத்து போட்டு அடுத்த 500 கடையில விற்க கொடுக்கலாம், ரெண்டாம் பதிப்பு போடலாம். நாவல் இலக்கியம் இந்தியாவில நாவல்களை யாரும் சேகரிச்சு வச்சுக்கிறது இல்லை. அதை வேண்டி போட்டு அப்படி வீட்டுல புத்தகங்கள் வைக்கிறதுக்கெல்லாம் இடம் இல்லை. அதுக்கு நானெல்லாம் இப்ப கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேல காசுல வடிச்சு கபோர்டில் அடிச்சு வச்சுதான் புத்தகங்கள் வைக்கிறது. 10 லட்சம் செலவழிச்சு யாரும் அன்னைக்கு கதிர்காமம் வந்து பார்த்தா நம்ம முடிக்கல. இவரும் வந்து பார்த்தா பண்டாரம் புத்தகம் வந்து பார்த்தேன். அப்படி யாரும் 10 லட்சத்துக்கு மேல செலவழிச்சு புத்தகம் எடுக்கிறதுக்கு அது மாதிரி வச்சுக்க வேண்டிய தேவையா இருக்கும் இல்லை.